வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடி ரெடியா அப்படியே சும்மா ஒரு பக்கம் தாறு மாறு தக்காளி சோறுன்னு சொல்லிட்டு நிஷா உழுது பாருங்க அடி. வாழ்க்கையில இந்த மாதிரி அடி வாங்கிட்டு நிஷா இதுக்கு மேல பொழைப்பாங்களான்னு சொல்லிட்டு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் செம்மத்தியா அடி வாங்குறாங்க. ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வாய் அவ்வளோவா வாயுங்க. வாயை அடக்கி நாவை அடக்கின்னு இருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தேவையில்லாம வந்துட்டு ஒரு பொண்ணா பாத்துக்க, துப்பு இருக்கா, பொண்ணு வேற பெத்து விட்டு இருக்கா, எங்க அக்கால இந்த மாதிரி தானே துப்பு இல்லாம கூட்டின்னு போயிட்டு சாவடிச்சுட்டு வந்தா, அதே மாதிரி என் அக்காவோட குழந்தையும் சாவடிக்க பாக்குறே, நீ எல்லாம் மனுஷனடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவதூறா பேச ஆரம்பிச்சிடா. அந்த இடத்துக்கு எப்படியோ நம்ம அரவிந்த் மல்லியை கூட்டின்னு வந்துடுறா. அது யாருக்கிட்ட வந்து இன்னாடி சவுண்ட் விடுற போட்டம் வச்சுக்க அப்படியே செவிலியில் வந்து திரும்பி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கழுத்து மேலே ஒரு அடி வைக்கிறாங்க. அதை பார்த்ததும் எனக்கு ஒரு பக்கம் ஆடி போச்சுன்னா பாருங்களுமே, அப்படியே சும்மா கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடுது ஒரு பக்கம். என்னடா இவன் இந்த மாதிரியெல்லாம் பண்றான் சாமி, சரியான டெரர் பாம்பளையா இருக்கா போலே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் பயம் கிளம்பிருச்சுன்னா பாத்துக்கோங்களேன். சரி சரி நடந்து நடந்து போச்சு, இதுக்கு மேல வாயை முடினுக்கலாம்டா எப்பா, தன் வாயே தனக்கு எதிரின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க, அந்த மாதிரி தாங்க நடந்துன்னு இருக்க போல. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக இது நடந்து முடிஞ்சிருச்சு. அதே சமயத்துல கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்கள பார்த்தா நம்ம தலைவன் அரவிந்த் இருந்துன்னு ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, உங்க ரெண்டு பேரும் பேரும் வேற லெவலு, ஆனால் உங்க ரெண்டு பேர்கிட்ட புரிதல் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேர் புரிஞ்சிருக்கீங்க, அது ரொம்பவே தவறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதே கேட்டது என்னடா ரைமிங்கு என்னடா டைமிங்கு அப்படின்ற மாதிரி தான் அடிச்சு தூள் கல்பின்னு போயின்னு இருக்கு. சரி ஓகே, எல்லாத்தையும் ஒரு பக்கம் சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். வாழ்க்கையில நம்ம பொறுமை கடையிலும் பெரிதுன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க பெரியவங்க. பொறுமையா இருந்தா எல்லாத்தையுமே சாதிக்க முடியுங்க, பொறுமை இல்லைன்னா ஒன்றுத்தையும் சாதிக்கவும் முடியாது, ஒரு அவரைக்கொட்டையும் பிடுங்கவும் முடியாது. அதனால இந்த பொறுமை ரொம்பவே அவசியம்னு சொல்லிட்டு நம்புறாங்க. சரி இப்படி ஒரு பக்கம் நம்பினு இருக்கிற சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, எனக்கு மல்லி அம்மா வேணும், மல்லி அம்மா விட்டு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதை என்ன பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம எல்லாரும் சைலண்டாவே இருக்காங்க. ஒரு பக்கம் இவன் இருந்தா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சரி ஓகேம்மா நீ சொல்ற மாதிரி மல்லி அம்மா இருக்கட்டும், இருக்க வேணாம்னாலும் நாங்க யாருமே சொல்ல, ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லி இந்த வீட்டுக்கு கேர்டேக்கர் மட்டும்தான், உனக்கு அம்மாலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஞ்சிதமும் ஒரு பக்கம் அந்த கிழவியும் சொல்ல, உடனே நம்ம தலைவன் அப்படியே சும்மா வேற லெவலுக்கு கோவம் வந்துருது விஜய்க்கு. மல்லி என்னோட மனைவி, மல்லி ஏன் கூட தான் இருப்பா, இனிமே உங்களால ஒன்றும் பண்ண முடியாது, யாரும் இந்த ரூல்ஸ் கேட்குற ரூல்ஸ் இல்லை, அப்படி கேட்குறீங்களா நீங்க இந்த வீட்டிலே இருக்க தேவையில்ல, இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறா. டே அரவிந்த், டே என்னவாடா சொன்ன அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேட்க, ஆமா உன்னதான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. சரி ஓகே பாத்துக்கலாம், எவ்வளவோ நடந்துருச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனைடா, எல்லாத்தையும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு போண்டா வாழ்க்கையில, சும்மாவே வாழ்க்கையில என்னமே பண்ணாம சாதிச்சிட்டோம் சாதிச்சிட்டோம்னு சொல்லிட்டு சொன்னா எல்லாமே சாதிச்சிட்ட கணக்கு அறி முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாத்துக்கும் போராடணுங்க, கொஞ்சமானா முயற்சி பண்ணணும், முயற்சி திருவினை ஆக்குன்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சும்மாவை சொல்லிக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி நாமளும் ஒரு பக்கம் போராட்டத்தையும் ஒரு பக்கம் எஃபெக்டை போட்டால் தான் நடக்கும். போடாமே எஃபெக்டை போடாமே நடு நடு நடுனா எப்படி நடக்கும் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கான டைம் அதுக்கான நேரம் எல்லாமே வரணும், அதையும் நாம ஒதுக்கி வைக்கணும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் இதுக்கு மேலே இந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லைங்க. எல்லாத்தையும் பார்த்து தான் ஆகணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.